புதுசாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வர்ற பொண்ணு, நாம் ஒரு வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி புதுசாக கொடுக்குறோம். இவங்க ரெண்டு பேருமே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். நெருங்கின உறவுகள் அப்படிங்கிறது ஒரு மாப்பிள்ளை கூட பிறந்த அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி, அண்ணனாக இருந்தால் அவங்களுக்கு வர்ற ஒய்ஃபு, இவங்க எல்லாமே ரொம்ப நெருங்கின சொந்தம். மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு குலதெய்வ பூஜை, ஒரு வீட்டு பூஜை, நிறையா விசேஷங்களில் பிடிக்குதோ பிடிக்கலையோ கலந்துக்கிட்டே ஆகணும். அதனால் எடுத்த உடனே போன உடனே ஒரு மருமகள் வந்து அவங்க மச்சாண்டார் ஒய்ஃபுக்கிட்ட தேவையில்லாமல் வந்து பேசாமல் இருக்கிறது, தேவையில்லாமல் சண்டை போட்டுக்கிறது, தேவையில்லாமல் வெறுப்பை காட்டுறது, மேக்ஸிமம் அவங்கக்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணுறது, இவங்களோட இனிமேல் சேர்ந்து வாழ முடியாதுங்கிற சூழ்நிலை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிவு கட்டினதுக்கப்புறம் மட்டும் நீங்கள் பிரிஞ்சிருங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து சின்ன சின்ன காரணங்களுக்காக உங்களுக்கு பிடிக்கல, அல்லது அது வீட்டுக்காரர் கூட பிறந்தவங்க யாராக இருந்தாலுமே பிடிக்கிறதில்ல இப்போ பொண்ணுங்களுக்கு. அது பொண்ணாக இருந்தாலும் சரி, பையனாக இருந்தாலும் சரி, அவங்க தூரமாக இருந்தாலும் சரி, பக்கத்தில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் அவங்கள பார்த்தாவே மூஞ்சி காட்டக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. அதே மாதிரி வீட்டுக்கு வர்ற மருமகளையும் வந்த புதுசில் நீங்கள் எந்த கொடுமையும் தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. கொஞ்சம் விடுங்க. அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா பார்த்து நடந்துக்கிறாங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உங்கள் விஸ்வரூபத்தெல்லாம் காட்டுங்க. ஏன்னா எல்லாமே ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பதியம் போட்டுட்டிங்க அப்படின்னா அது கெட்ட பதியமாக நல்ல பதியமாக அது கண்டிப்பாக துளிர்விட்டு வளர்ந்துடும். அவங்களால முடியாத வரைக்கும் மட்டும்தான் மாமியாருங்கிற அதிகாரம் கையில் இருக்கும். அதிகாரம் மாறி போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கொடுமைகளை அனுபவிச்சு தான் ஆகணும். அதே மாதிரி மருமகள்களும் அப்படித்தான். போன உடனே வெறுப்பை காட்டுறது, போன உடனே இது பண்ணுறது, அந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. எங்கள் ஊரில் ரெண்டு பொண்ணுங்க, ஒரே ஒரு பையன். அந்த பையனோட ஒய்ஃப் வந்து கட்டிக்கிட்டு வந்த உடனே எதுக்காகவோ தெரில அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் ஒரே வீட்டில் கொடுத்துருக்காங்க. அண்ணன் தம்பிகளுக்காக, அண்ணன் தம்பிகளுக்கே கட்டி கொடுத்துருக்குறாங்க. எதுக்குன்னே தெரில, அப்படி வெறுப்பை காட்டி அவங்க ரெண்டு பேரும் வரதையே நிறுத்திட்டாங்க. அதை பற்றி அந்த தம்பி கவலையும் படலை. ரைட்டு பொண்டாட்டி எல்லாமே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க அப்பா அம்மாலாம் செத்துட்டாங்க. இவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும் இருந்தாங்க. நிறையா பிரச்சனை குடும்பத்தில். அவங்களது ந நிறையாலாம் சொத்து இருக்குது, எல்லாம் ரோட்டோரமாகவே நிறையா சொத்து இருக்குது. எங்கள் ஊர்லாம் சொல்லவே தேவையில்ல. எங்கள் ஊர் வந்து சிங்கப்பூர் அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. நிலத்தினுடைய விலை வந்து தமிழ்நாட்டிலேயே எங்கள் ஊரில் தான் அதிகமாக விற்கிது, அந்த அளவுக்கு போயிடுச்சு. ஆனால் வந்து நிறையா சிக்கல்கள், நிறையா பிரச்சனைகள், குடும்பத்தில் ஏகப்பட்ட நோய், ஏகப்பட்ட பிரச்சனை, அந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்கும்போது அவங்க வந்து போய் ஒரு இடத்துல கேட்டப்ப, அந்த வீட்டில் பிறந்த பொண்ணுங்களோட ரெண்டு பேர்த்தோடைய சாபம் அடிக்குது, நீங்கள் அவங்கள கூட்டிகிட்டு வந்து சாப்பாடு போட்டு துணியெல்லாம் எடுத்து கொடுத்து ஏதாவது பவுனு, வெள்ளி வெள்ளி நகை, தங்க நகை, பட்டு புடவை, சாப்பாடு, மஞ்சள் குங்குமம், தலையில் வைக்கிற பூ எல்லாம் கொடுத்து வழி அனுப்பி வைங்க, அது சரியாக போய்டும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நேரம் ரொம்ப கடந்து போச்சுங்க. இவங்களாம் போய் கூப்பிட்டப்போ அவங்களாம் செருப்பில் அடிக்காத குறையாக துரத்தி அனுப்பிச்சி விட்டாங்களாம், வீட்டுக்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. யார் யாரையோ வச்சு பஞ்சாயத்து பண்ணி பார்த்தாங்க, அதுவும் ஒன்றும் முடியல. அப்புறம் வந்து அதே ஜோசியக்காரர்கிட்ட போய் அவங்க வரமாட்டேங்கிறாங்கன்னு சொன்னப்போ அவர் இன்னொரு பரிகாரம் சொன்னார். அவங்க அவங்க மூத்தவங்க இருக்கிறாங்க இல்லைங்களா, அந்த அக்காவுடைய பாதம் மஞ்சளில் வந்து தண்ணி கலந்து கெட்டியாக கொஞ்சம் சப்பாத்தி மாவு பிசைகிற அளவுக்கு பிசைஞ்சு அவங்க பாதத்தை வந்து அந்த மஞ்சள் மேலே வச்சு அந்த ரேகையை வந்து எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வீட்டில் வச்சு கூட நீங்கள் பண்ணுறதை பண்ணுங்கள், சரியாக போயிடும் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு கூட கொடுக்க மா காலுடைய ரேகையை கூட கொடுக்க மாட்டேன்னு அவங்க வீட்டுக்காரர் வந்து இந்த பக்கமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி அடிச்சிட்டாரு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. தேவை இல்லாமல் மருமகளை மாமியாரோ மாமியாரை மருமகளோ மச்சாண்டார் ஒய்ஃபு கொழுந்தனார் ஒய்ஃபு அப்படியோ நாம் வந்து கண்டிப்பாக அவங்கள தேடியே ஆகணுங்கிறத எப்பவும் மனசில் வச்சுக்காங்க. எந்த பூஜைக்கும் மச்சாண்டார் ஒய்ஃபு கொழுந்தனார் ஒய்ஃப்னும் அப்படி தான். அப்படியே பார்த்தாவே நெருப்பு மாதிரி ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்கக்கூடாது. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரும் ஒரு இளவு கல்யாணம் எல்லாத்துலேயும் தேவைப்படுது. அதனால் கொஞ்சம் பொறுத்துப்போங்க. கொஞ்சம் வந்து யாரும் இங்கே யாரையும் ஜெயிக்க முடியாதுங்க. யாரும் யாரையும் ஜெயிக்க முடியாது. அவங்கவுங்க சக்தி அவங்கவுங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். யாரையும் பழி எடுக்கவும் முடியாது, யாரையும் ஜெயிக்கவும் முடியாது. அதை மட்டும் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இது என்ன எனக்கு சொல்கிறேன்னே தெரில, சொல்லணும்னு தோணுச்சு சொல்லியிருக்கிறேன்.